மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு பணிகளுக்கு மத்தியில், அரசியல் பணி, ஆட்சி பணி என்கிற பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நமது அழைப்பை ஏற்று இந்த மாநாட்டில் நிறைவேறுரை ஆற்ற வருகின்றதற்காக உங்கள் அனைவரின் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே இங்கு வந்திருக்கலாம். விமான நிலையத்திலிருந்து வெளியே இங்கே வருவதற்கு ஒரு மணி நேரம் தாமதம் என்று சொன்னால் வழி நெடுகிலும் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் முதலமைச்சரை பார்க்க வேண்டும், வரவேற்க வேண்டும் என்பதற்காக குழுமியிருந்த அனைத்து மக்களுடைய அன்பான வரவேற்பையும் பெற்று இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு முடிந்து அவர்கள் இரவே தருமபுரி செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது என்பதை உணர்ந்து மிகச் சுருக்கமான முறையில் ஒன்றிரண்டு செய்திகளை இங்கே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். குறிப்பாக சென்ற மாநாடு 25வது மாநாடு திருப்பூரில் நடைபெற்றது. அந்த மாநாடு 2022 ஆகஸ்ட் 6, 7, 8, 9 தேதி நடைபெற்றது. தொடக்க நாளில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தோழமை கட்சிகள் தலைவர்களும் பங்கு பெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தோம். முதல்வர் அவர்களால் தவிர்க்க முடியாத காரணத்தினால் வர இயலவில்லை என்று சொன்னாலும் காணொளி காட்சியின் மூலமாக உரையாற்றியது நம் அனைவருக்கும் மிக நன்கு தெரியும். அவ்வாறு உரையாற்றுகிற பொழுது நமது கட்சி சார்பாக எந்த கோரிக்கையும் வைக்காத நிலையில் நமது அனைவருடைய நன்மதிப்பிற்குரிய தலைவர் நல்லக்கண் அவர்களுக்கு அந்த மாநாட்டில்தான் தகைசால் தமிழர் விருதை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த தகைசால் தமிழர் விருது என்பது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு புதிதாக அறிவிக்கப்பட்ட விருதாகும். அந்த முதல் விருதை பெற்றவர் கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தினுடைய தலைவர் தோழர் சங்கரையா. இரண்டாவது விருதை பெற்றவர் கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தினுடைய தலைவர் நல்லகண்ணு. மூன்றாவது விருதை பெற்றவர் மூன்றாம் ஆண்டு விடுதலை திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள். இந்த ஆண்டு நமது மதிப்பிற்குரிய மாமா அவர்கள் அந்த விருதினை பெற்றிருக்கிறார்கள். விருது தொடங்கப்பட்ட பிறகு தனது சொந்த கட்சிக்காரர்கள் எவருக்கும் அந்த விருது வழங்கப்படவில்லை. மாறாக பிற கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களுக்கு வழங்கி வருகிறார்கள் என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்து கொண்டு அந்த மாநாட்டில் ஒரு கோரிக்கையை முன்வைத்தோம்.
குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் அவர்களும் நானும் அந்த மாநாட்டிற்கு அழைப்புதல் கொடுக்க அண்ணா அறிவாலயம் சென்ற பொழுது ஒரு கோரிக்கை வைத்தோம். தேசப்பிதா காந்தி அவர்கள் சிராவயலுக்கு வருகை தந்து ஜீவாவை சந்தித்தார். சிராவயலில் அந்த சந்திப்பு நடைபெற்றது. ஜீவா அவர்கள், காந்தி அவர்கள் ஜீவாவை பார்த்து, இவ்வளவு சிறப்பாக நடத்துகிறீர்களே, உங்களுக்கு என்ன சொத்து இருக்கிறது என்று கேட்ட பொழுது, தேசம்தான் எனது சொத்து என்று ஜீவா சொன்னார். அதற்கு மறுமொழியாக காந்தி சொன்னது, இல்லை இல்லை, நீங்கள்தான் இந்த தேசத்தின் சொத்து என்று மகாத்மா காந்தி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதை நினைவு கூர்ந்து அங்கே அதை சிறப்பிக்கக்கூடிய வகையில் அங்கே ஒரு நல்ல மண்டபத்தை காந்தி ஜீவா சந்திப்புக்கான மணிமண்டபத்தை கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை அழைப்புதல் கொடுக்க சென்ற பொழுது கொடுத்து வந்தோம். நம்முடைய திருப்பூர் மாநாட்டில் அந்த மண்டபம் கட்டப்படும் என்று அறிவித்தார்கள். சிராவயலில் அது பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்படுகிற தருவாயில் இருக்கிறது. காந்தி ஜீவா சிலையோடு சேர்ந்து கட்டி முடிக்கப்படுகிற தருவாயில் இருக்கிறது. அதற்கு நான் நன்றி தெரிவிப்பது மட்டுமல்ல, அதன் திறப்பு விழாவிற்கு கண்டிப்பாக முதல்வர் பங்கேற்க வேண்டும். அதை நீங்கள் காணொலி காட்சியின் மூலமாக திறக்கக்கூடாது, நேரடியாக வந்து திறக்க வேண்டும். ஏனென்றால் தோழர் ஜீவா உங்களுடைய பெரியப்பா என்பதை நான் இங்கே நினைவுபடுத்தி, அப்படி நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான தோழர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்கள் பங்கேற்பார்கள் என்பதையும் தெரிவித்து, அரசு பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு சிறப்பான பணிகளை, நல்ல பணிகளை, ஆக்கபூர்வமான பணிகளை செய்து வருகிறது, சாதனைகளை செய்து வருகிறது. கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியின்படி கொரோனா காலத்தில் பாதிப்பிற்கு குடும்பத்திற்கு 5000 வழங்க வேண்டும் என்று கோரிய பொழுது எடப்பாடி அவர்கள் வழங்கவில்லை, கொடுக்க நிதி கிடையாது என்று மறித்து 1000 கொடுத்தார். தேர்தல் வாக்குறுதியில் ஆட்சிக்கு வந்தால் மீதம் இருக்கிற 4000 கொடுப்போம் என்று தேர்தல் வாக்குறுதியில் முதல்வர் அறிவித்து, ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனேயே அந்த 4000 கொடுக்கப்பட்டதை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள் என்பதோடு, கல்வி உதவித்தொகை என்பதுதான் மிக மிக முக்கியமானது. கல்வியில் நாம் முன்னேற வேண்டும். கல்வியில் முன்னேறக்கூடாது என்பதற்காகத்தான் தேசிய கல்விக் கொள்கையை ஒன்றிய அரசு வலுக்கட்டாயமாக திணிப்பதற்குள்ள அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்கிறது. அதை ஏற்கவில்லை என்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டிற்குரிய நிதியை வழங்க முடியாது என்று அறிவிக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டால் நிதி கொடுப்போம், இல்லை என்றால் கொடுக்க முடியாது என்று ஒன்றிய கல்வி அமைச்சரே தெரிவிக்கிறார். மாநில முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்கள், நீ 10 லட்சம் கோடி கொடுத்தாலும் சரி உனது கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று திட்டவட்டமாக உறுதியாக அதை நிராகரித்திருக்கிறார்கள். இப்பொழுது பெண்கள் மாணவிகளுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட கல்வித்தொகை மாணவர்களுக்கும் சேர்த்து வழங்கப்படுகிறதை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அதே மாதிரி தாய்மார்களுக்கு 1000 உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இலவச பேருந்து பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. தோழர் பழனிசாமி, முதல்வருக்கு மிக நன்றாக அறிமுகமான திருத்துறைப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனிசாமி, நீங்கள் பேசுகிற பொழுது ஒன்றை மறந்து விடாமல் சொல்ல வேண்டும். முதியவர்கள் வீடு தேடி உணவுப் பொருள் வழங்கப்படுகிற திட்டம் ஒரு மகத்தான திட்டம். ஒருவேளை வயது அவருக்கு 75 என்கிற காரணத்தினால் வரவேற்கிறார் என்பது எனக்கு தெரியாது. இந்த திட்டம் நல்ல திட்டம், மனப்பூர்வமாக வரவேற்க வேண்டும், தனி தீர்மானமே நிறைவேற்ற வேண்டும். பேசுகிற பொழுது மறந்து விடாமல் சொல்லுங்கள் என்று நினைவுபடுத்தினார். எனக்கு நினைவு இருந்தது, இருந்தாலும் கூடவே இருக்கிற காரணத்தினால் நினைவுபடுத்தினார். அதையும் இந்த மாநாடு, நான் மட்டுமல்ல, இந்த மாநாடே அந்த திட்டத்தை கரவொலி எழுப்பி வரவேற்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக கடுமையான பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர் எப்பொழுது படுக்கிறார், எப்பொழுது விழிக்கிறார் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கலைஞருக்கு அப்படி சொல்வார்கள், அவர் எப்பொழுது தூங்குகிறார், எப்பொழுது விழிக்கிறார். தோழர் தாப்பா ஒரு நிகழ்ச்சியில் சொன்னார், தினசரி இந்த உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதுவது குறித்து சொல்லுகிற பொழுது இப்படி டிக்டேஷன் எழுத சொல்லி இவருக்கு எந்த வாத்தியார் உத்தரவு போட்டார் தெரியலன்னு சொல்லி ஒரு திருமண நிகழ்ச்சியில் தமாசாக சொன்னார். அதே அளவிற்கு கலைஞரை போன்று நம்முடைய முதலமைச்சரும் கடுமையான பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நேரில் சந்தித்த பொழுது சொன்னோம், கொஞ்சம் வேலையை குறைத்து கொள்ளுங்கள், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஆகவே இந்த மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கொஞ்சம் குறைத்து நேரடி சந்திப்பு, இந்த சாலை ரோடு ஷோ அவர்களெல்லாம் கொஞ்சம் குறைக்க முடியுமா என்று பாருங்கள் சொன்னோம். குறைக்கிறாரா குறைக்கவில்லையா என்பது எனக்கு தெரியாது. இந்த பணிகளின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். நேரில் சென்று சந்திக்க முடியவில்லை. தினசரி இங்கே உதவியாளர் தினேஷ் அவர்கள் இருக்கிறார்கள், அவரிடத்திலே தினசரி கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த காலந்தோறும் கம்யூனிஸ்ட் நூல் வெளியீட்டிற்கு அழைப்புதல் கொடுக்க வேண்டும், உங்களிடத்திலாவது வந்து கொடுத்து விடுகிறேன், மருத்துவமனைக்கு வரட்டுமா என்று கேட்டார். சரி வாருங்கள் என்று சொன்னார்கள். ஜூலை மாதம் 24ஆம் தேதி மருத்துவமனைக்கு சென்றேன். நான் செல்லுகிற பொழுது எப்பொழுதும் வெறுங்கையோடு செல்வதில்லை, ஏதாவது ரெண்டு கோரிக்கை மனுவோடு தான் செல்வேன். அப்படி செல்லுகிற பொழுது சாலை ஆய்வாளர்கள் அவர்கள் பணிக்காக காத்திருந்தார்கள். பணி நியமனம் செய்யப்படவில்லை. 957 பேர், ஒருவர் இருவர் அல்ல, 957 பேர். அந்த 957 இளைஞர்களுக்கும் சாலை ஆய்வாளர் பணிக்கான காத்திருக்கிறார்கள். பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை மனுவை அருமை சகோதரர் தினேஷ் அவர்களிடம் கொடுத்து முதல்வரிடத்தில் நலம் பெற்று வீடு வந்த பிறகு செயல்படுத்துங்கள் என்று தான் சொன்னேன். மருத்துவமனையில் இருந்து கொண்டே அதை ஆய்வு செய்து 957 பேருக்கு சாலை ஆய்வாளர் பணி நிரந்தரம், பணி நியமன ஆணை வழங்கிய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இப்பொழுது நிறைய கோரிக்கை இருக்குது. மாநாட்டு பிரதிநிதிகள்லாம் நிறைய தீர்மானம்லாம் கொடுத்துருக்குறாங்க. பல தீர்மானங்களை முதல்வரிடத்திலே கொடுத்திருக்கிறேன். மொத்த தீர்மானத்தையும் பல கருத்துக்களை பிரதிநிதிகள் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய அரசிடம் நிறைய எதிர்பார்க்கிறார்கள். நிறைய பிரதிநிதிகள் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 41 பேர் பேசினார்கள். அந்த 41 பேரும் நீங்கள் முதல்வரிடத்தில் சொல்லி நிறைவேற்றுங்கள், முதல்வரிடத்தில் சொல்லி நிறைவேற்றுங்கள் என்று கோரிக்கையில் வைத்திருக்கிறார்கள். தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். மாநாடு முடிந்த பிறகு மொத்தமாக முதலமைச்சரிடத்தில் நிச்சயமாக வழங்குவேன், வற்புறுத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்வதோடு இந்த மாநாட்டில் ஒரு கோரிக்கை, சென்ற மாநாட்டில் ஜீவா காந்தி சந்திப்பிற்கு மண்டபம் கட்ட வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்தோம். ஏற்று அறிவித்து அந்த பணி நிறைவடைவதாக இருக்கிற சூழலில் இப்பொழுது விமான நிலையத்திலிருந்து வருகிற பொழுது ஒரு முதல் மனு கொடுக்கறது கூட என்கிட்ட ஒரு முறை இல்லைங்கிறத நான் உணர்றேன். விமான நிலையத்திலிருந்து வண்டியில் வருகிற பொழுதே ஒரு கோரிக்கை மனுவே கொடுத்தேன். என்ன அப்படி பாருங்க, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கோரிக்கை தான், இந்த மாநாட்டில் சொல்லணும் அப்படின்னு வாங்கிட்டாங்க. இப்போ உங்கள் அனைவரின் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன், வேறொன்றுமல்ல. 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் தேதி சேலம் சிறைச்சாலையில் 22 பேர் அநியாயமாக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். 300க்கு மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் சிறையில் இருந்தார்கள்.
சிறை நிர்வாகம் இவர்கள் அரசியல் கைதிகள், அரசியல் கைதிகளையும் கிரிமினல் கைதிகளையும் ஒன்றாக நடத்தினார்கள். எங்களை அரசியல் கைதிகளாக நடத்தி கிரிமினலாக நடத்தாதே என்று அவர்கள் போராடினார்கள். அந்த போராட்டத்திற்காக துப்பாக்கிச்சூடு நடத்தி சேலம் சிறைச்சாலையில் 22 பேர் அநியாயமான முறையில் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் அதிகபட்சமான தோழர்கள் கேரளாவைச் சேர்ந்த மலையாளி தோழர்கள் என்பதையும் சொல்லி, 3 பேர் தமிழர்கள் என்பதையும் சொல்லி, மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்வது, அந்த வீர தியாகிகளுக்கு அந்த சிறைச்சாலையின் முன்பாக ஒரு நினைவு சின்னத்தை எழுப்பி தாருங்கள் என்று அன்போடு மாநாட்டு பிரதிநிதிகள் அனைவரின் சார்பிலும் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக போன மாநாட்டில் எப்படி அறிவித்தீர்களோ அதே போன்று இதற்கும் ஒப்புதல் அளிப்பீர்கள் என்கிற முழு நம்பிக்கை முத்தரசனுக்கு எப்போதும் உண்டு. நிறைவாக சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகிறது. பல்வேறு முதல்வர் வேட்பாளர்கள் இப்பொழுதே வாகனங்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டார்கள். நிச்சயமாக மாம்பழம் கிடைக்காது, ஞானப்பழம் கிடைக்காது. மயிலில் ஏறி வலம் வந்த முருகனுக்கு ஞானப்பழம் கிடைக்கல. அது மாதிரி பல பேர் புறப்பட்டு போயிருக்கிறார்கள். வரலாறு ஒன்றும் தப்பல்ல. நாங்கள் விரும்புவது, நாங்கள் ஒரு முதல்வர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், கொள்கையில் உறுதி படைத்தவரான ஒரு முதல்வர் எங்களுக்கு தேவை. குறிப்பாக சனாதானத்தை எதிர்க்கக்கூடிய முதல்வர் எங்களுக்கு தேவை. வகுப்புவாதத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் மிக்க போர் வீரனாக எங்களுக்கு ஒரு முதல்வர் தேவை. RSS அடியோடு அறுத்தறிகிற ஒரு முதல்வர் எங்களுக்கு தேவை. அப்படிப்பட்ட முதல்வர் நீங்கள்தான் என்பதை மனப்பூர்வமாக தெரிவித்து, ஒரு கொள்கை தளபதி தான் தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சராக வேண்டுமே தவிர, ஒரு தலைவர் பிரச்சாரத்தில் சொல்லுகிறார், தத்துவம் பேசாதீர்கள், அரசியல் பேசாதீர்கள் என்று. தத்துவம் பேசாம அரசியல் பேசாம வேற என்னையா பேச, வேற எதை பேச? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி அழிந்தே போய்விட்டது. இருக்கிற இடம் தெரியவில்லை, தேய்ந்து போய்விட்டது, முகவரி இல்லை. இப்படி சொன்னார் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஜூலை 7ஆம் தேதி. ஜூலை 7ஆம் தேதி. அதே ஜூலை 16ஆம் தேதி சிதம்பரத்தில் கம்யூனிஸ்டுகளே, விடுதலை சிறுத்தைகளே, எங்களோடு வாருங்கள், நாங்கள் உங்களை ரத்தன கம்பளம் கொண்டு ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்கிறோம் என்று அழைப்பு விடுத்தார். திருப்பி அதற்கு பதில் சொன்னோம், நீங்கள் விரித்திருக்கிறது ரத்தன கம்பளம் அல்ல, இரத்த கரை படிந்த கம்பளம் அது, உங்கள் அழைப்பை நிராகரிக்கிறோம் என்று நிராகரித்தோம். அதற்கு பிறகு ஆரம்பிச்சிட்டார்.
அழிஞ்சு போச்சுன்னாரு, அப்புறம் வாங்கன்னாரு, வல்லை என்று சொன்னதுக்கு வர முடியாது, அதற்குரிய தகுதியான தலைவர் இல்லைன்னு என்று அறிவித்ததற்கு பிறகு வசைமாறி புலிகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திடம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பணம் வாங்கிவிட்டார்கள், முதலமைச்சருடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு அடிமையாகி விட்டார்கள் என்று ஒரு நாளாந்தர பேச்சாளரை போல் பேசிக் கொண்டிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சியை மட்டுமல்ல, முதலமைச்சரை பேசுகிற பொழுது அப்பா பேரை சொல்லி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற தவறான உரிமையில் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு தரம் தாழ்ந்த அரசியல்வாதி, அவ்வளவுதான். தமிழ்நாட்டு மக்கள் அந்த தரம் தாழ்ந்த அரசியல்வாதியை நிச்சயமாக நிராகரிப்பார்கள் என்பதை தெரிவித்து, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி நம்முடைய முதலமைச்சருடைய அவர்களுடைய தலைமையில் 2019-20 ஆண்டுகளில் தொடங்கப்பட்டது. கொள்கை அடிப்படையில் தொடங்கப்பட்டது, கொள்கை ரீதியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பயணம் நிச்சயமாக உறுதியாக வெற்றி பெறும் என்பதை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
நன்றி. சிறப்பு செய்தல்.